இந்தியா முழுவதும் பல மதமாற்ற வழக்குகள் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்றன. இதில் பல வழக்குகள் மதமாற்றத்திற்கு எதிராகவே தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் மற்றொரு மதமாற்ற வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு சென்று தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. மதமாற்றம் குறித்து நீதிபதிகள் தங்கள் வேதனைகளை தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் புதுச்சேரி மாநிலம் கும்பாக்கம்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் செல்வராணி 2015ஆம் ஆண்டு அப்பர் டிவிஷன் கிளர்க் பணிக்காக விண்ணப்பித்து தேர்வெழுதி தேர்ச்சி பெற்றார். இந்த பணியை பெறுவதற்கு கிறிஸ்தவரான செல்வராணி இந்து மதம் என்று கூறி ST சான்றிதழுக்கு தாசில்தாரிடம் விண்ணப்பித்துள்ளார். ஆனால் அவரது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. VAO அறிக்கையின்படி மனுதாரரின் தந்தை வள்ளுவன் என்ற பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர். அவரது தாயார் பிறப்பால் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். இவர்கள் திருமணத்துக்கு பின் தந்தையும் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிவிட்டார். 1990ஆம் ஆண்டு பிறந்த செல்வராணி குழந்தையாக இருக்கும்போதே பாண்டிச்சேரி வில்லியனூரில் உள்ள லூர்து ஆலயத்தில் ஞானஸ்தானம் பெற்றார். இந்த நிலையில் இந்து மதத்தில் ST சான்றிதழ் கேட்ட செல்வராணியின் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட நிலையில் அவர் உயர்நீதிமன்றம் சென்றார். உயர்நீதிமன்றமும் செல்வராணியின் மனுவை தள்ளுபடி செய்துவிட்டது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். அதில் பட்டியலினத்தவர் என்று சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்றும் கோரியிருந்தார். இந்த மனு நீதிபதிகள் பங்கஜ் மித்தல் மற்றும் ஆர். மகாதேவன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் மனுதாரர் கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள்கிறார் என்பதையும் தேவாலயத்திற்கு தவறாமல் செல்வதன் மூலம் மத விசுவாசத்தை தீவிரமாக கடைபிடிப்பதையும் முன்வைக்கப்பட்ட சான்றுகள் தெளிவாக நிரூபிக்கின்றன என்று கூறினர். இடஒதுக்கீட்டில் வேலை பெறுவதற்காக இந்து என கூறி சாதி சான்றிதழ் கேட்கிறார். இந்த இரட்டை கூற்றுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஞானஸ்தானத்திற்கு பிறகு தன்னை ஒரு இந்து என்று தொடர்ந்து அடையாளம் காண முடியாது. பிற மதத்தின் மீது உண்மையான நம்பிக்கை இல்லாமல் உள்நோக்கம் கொண்டவர்களுக்கு இடஒதுக்கீட்டின் பலன்களை நீட்டிப்பது சமூக நெறிமுறைகளை தோற்கடிக்கும் செயலாகும். இவரது செயல் இடஒதுக்கீட்டின் நோக்கத்திற்கு எதிரானது மற்றும் அரசியலமைப்பின் மீதான மோசடிக்கு சமம் என்று மனுதாரருக்கு கண்டனம் தெரிவித்தனர். அவரது மனுவை நீதிபதிகள் நிராகரித்தனர். கட்டாய மதமாற்றம் என்பது நாட்டின் பாதுகாப்புக்கு மட்டுமல்லாது நாட்டின் மத சுதந்திரத்தையும் தனிமனித மனசாட்சியையும் கடுமையாக பாதிக்கும் என உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. மேலும் ஏற்கனவே கட்டாய மதமாற்றம் மிகப்பெரிய பிரச்சினை என்று கூறியுள்ள உச்சநீதிமன்றம் இது நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமையும் என்றும் எச்சரித்துள்ளது. இந்த நிலையில் மத்திய அரசு விரைவில் கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை இயற்ற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் மதமாற்றத்தால் நடக்கும் இடஒதுக்கீடு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் முறையில் மதமாற்ற தடை சட்டம் இயற்ற குழு அமைக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.